ஆடி மாசத்துல நம்ம எதுக்காக கோயில் கோயிலாக ஓடிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன ஸ்டோரி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ பார்த்துட்டு அப்படியே கேளுங்க. தேவலோகத்தில் ஆடி அப்படிங்கிற பேர்ல ஒரு பொண்ணு இருந்தாளாம். அவ வந்து சிவனோட தீவிர பக்தை, கூடவே அவரோட அன்பை பெறணும்னு ரொம்ப ஆசைப்பட்டிருக்கிறா. ஒரு சமயம் சிவனுக்கும் பார்வதிக்கும் சண்டை வந்து பார்வதி தேவி வந்து சிவன்கிட்ட கோச்சிட்டு அவங்க பூலோகத்துக்கு வந்து தவம் பண்ண வந்துடுறாங்க. பார்வதி இல்லாதது தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணு ஆடி வந்து எப்படியாவது சிவனை நெருங்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய தடைகளை தாண்டி சிவனையும் நெருங்கிடுறாங்க. அவங்க வந்து பார்வதி தேவி மாதிரியே வந்து அங்கே தோன்றி இருக்கிறாங்க. ஆனால் சிவன் வந்து பார்வதி தேவி தான் கோவம் தணிஞ்சு வந்துட்டாருங்களோ அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட நெருங்கும் போது தான் இவங்க நம்மளோட பார்வதி இல்லை அப்படின்றத அவர் உணர்ந்திருக்கிறாரு. அப்போ வந்து அவருக்கு அந்த பயங்கரமான கோவம் வந்து அவரோட சூலத்தை கொண்டு அந்த பொண்ணை வந்து வதம் பண்ண வரும்போது தான் அந்த சூலத்துலேருந்து வந்த நெருப்பு பொறி வந்து அந்த பொண்ணு மேலே பட்டதுல அவ வந்து மனசை திருந்தி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கிறாங்க. ஆனாலும் சிவனுக்கு பயங்கரமான கோவம் வந்ததுனால அவர் வந்து நீ ஒரு கசப்பு சுவை கொண்ட வேப்ப மரமா பூலோகத்துல போய் பிறக்கணும் அப்படின்னு சொல்லி சாபம் விட்டுடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப வேண்டி அவங்க கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் மனசு இறங்கி, சரி உன்னோட பெயர்ல நான் வந்து ஒரு மாசமே உருவாக்குறேன், இந்த மாசத்துல பூலோகத்துல உள்ள எல்லா மக்களும் வந்து உன்னை அம்மனா வழிபடுவாங்க, எல்லா அம்மன் கோயில்லையும் நீ வந்து கசப்பு சுவை கொண்ட வேப்ப மரமா இருப்ப அப்படின்னு சொல்லி அவங்கள பூலோகத்துக்கு அனுப்பிடுறாராம். ஸோ நம்ம வந்து அந்த அம்மன் அவங்கள தான் அந்த ஆடி மாசத்துல ஃபுல்லா நம்ம வந்து அம்மன் கோயில்களுக்கெல்லாம் போய் பூஜை பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்து ஒரு ஹிஸ்டாரிக் ஸ்டோரியா இருந்தாலும் சயின்டிஃபிக்கா நம்ம பார்த்தோம்னா இப்போ வந்து மழைக்காலம்லாம் ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா? ஸோ இந்த மழை காலத்துக்கு முன்னாடி இந்த ஆடி மாசத்துல நல்லா வந்து காத்து, அடிக்கடி மழை, பகல்ல நல்லா வெயில், அந்த மாதிரி தான் இருக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த விஷயத்தினால தான் நம்ம வந்து இந்த வேப்பிலையெல்லாம் யூஸ் பண்றோம். ஸோ வேப்பிலையை வச்சு நம்ம வந்து வீடு ஃபுல்லாக கட்டி வைக்கிறது, வாசல்ல கட்டி வைக்கும் போதெல்லாம் நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கும். அதே மாதிரி இந்த இவ்வளோ ஹீட்டாக இருக்கிற மந்த்ல நம்மளோட உடல் சூட்டெல்லாம் குறைக்கிறதுக்காக நம்ம வந்து இந்த கூழ் இந்த மாதிரி விஷயம்லாம் செஞ்சு நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இது வந்து ஹிஸ்டாரிக்காக பார்த்தோம்னா நம்மளுக்கு ரொம்ப சாமியெல்லாம் விரும்பி கும்பிடுவோம்னா நம்ம வந்து அப்படியும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை நம்ம சயின்டிஃபிக்காகவும் நம்மளோட நல்லதுக்காக தான் இந்த விஷயம்லாம் நடக்குது அப்படின்ற மாதிரியும் எடுத்துக்கலாம். ஸோ எப்படியோ ஒன்று நம்ம வந்து வருஷ வருஷம் இந்த விஷயங்கள்லாம் செஞ்சு தான் ஆகணும். ஸோ நாங்கள் வந்து எங்களோட குலதெய்வ கோயிலுக்கு தான் போயிருந்தோம். முந்தின நாளே எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. நாங்கள் வந்து வீட்லேயே பொங்கல் ரெடி பண்ணிட்டு போயிடுவோம். அங்கே போயிட்டு எல்லா பழங்கள்லாம் கட் பண்ணி பஞ்சாமிர்தம்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அபிஷேகத்துக்கு தேவையான எல்லா பொருளும் வாங்கிட்டு போனதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சு அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு வழியாக எல்லாத்தையும் ரெடி பண்ணி முடிச்சதும் அபிஷேகமும் சூப்பராக முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம அங்கே எடுத்துகிட்டு போயிருந்த பிரசாதம்லாம் எல்லாரும் அங்கே இருந்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொடுத்துட்டு நாங்களும் அங்கேயே டிஃபன் எல்லாம் பேக் பண்ணிட்டு போயிருந்தோம். பூஜை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கேயே டிஃபன் எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பி வந்தாச்சு.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்கள் யாருக்காவது எதுக்காக நம்ம இந்த ஆடி மாதத்தில் பூஜையெல்லாம் பண்ணுறோம் அப்படின்ற ரீசன் ஏதாவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் எல்லாமே முடிச்சுட்டு கிளம்பும்போது அங்கே ஒரு தாத்தா, ரொம்ப வயசானவர் வந்து இந்த விசிறியெல்லாம் வித்துட்டு இருந்தார். நமக்கு அது தேவையோ தேவையில்லையோ, ஆனாலும் நம்ம வந்து அவருக்கு ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு விசிறி மட்டையும் வாங்கி வச்சுக்கிட்டு கிளம்பியாச்சு. ஸோ இப்படி தான் இந்த வருஷம் ஆடி மாத குலதெய்வ பூஜை முடிஞ்சுது. திரும்ப அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.